Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து திராவிட கட்சிகளையும் திராவிடத்தையும் வந்து தாக்கி பேசுறதை பார்க்க முடியுது. சமீபத்தில் கூட கலைஞர் குறித்து ஒரு பாடல்லாம் பாடி அது வந்து அதிமுகவினர் தான் பாடுறாங்க, எங்களோட பாட்டெலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் நழுவியதை பார்க்க முடியுது.
ம்
இப்போ மீண்டும் வந்து கலைஞரின் சிலையை உடைக்கிறதுக்கான காலம் கூட மிக விரைவில் வரலாம் அப்படிலாம் கூட பேசுறதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இவரால் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம அப்படியே அந்தரத்துல அல்லது நடுத்தெருவில் நிற்பவர்கள் என்ன மாதிரியான ஒரு பிஹேவியரோட இருப்பாங்க அப்படின்றது தான் இந்த செயல்பாடு வந்து நமக்கு காட்டுது. அவர் பேசும்போது நம்ம பார்க்கணுமே, அவர் சரியான மனநிலையிலிருந்து பேசுறாரா, இல்லை உள்ள ஏதாவது இறக்கிட்டு பேசுறாரா, இல்லை வந்துட்டு ஒரு ஆவேசம் வந்த சாமி வந்து ஆடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆவேசம் வந்த மாதிரி பேசுறாரா என்னன்னே புரியல. ஒரு அறிவார்ந்த தளத்துல இருந்து இளைய தலைமுறையை தம்பிகளை வழி நடத்துறீங்கன்னா அப்போ உங்களுக்கு எவ்வளோ திறன் வேணும் இல்லையா? ராமாயணத்துல ஒரு காட்சி உண்டு. த இவர் விஸ்வாமித்திரர் வந்து ராமனையும் லக்ஷ்மணனையும் மிதிலைக்கு வந்து கூட்டிட்டு போவார். மிதிலையில தான் சீதை, சீதைக்கு வந்துட்டு சீதைக்கும் ராமனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக அந்த மாதிரி கூட்டிட்டு போவார். அப்போ போகும்போது வழியில ஒரு பால்கனியில நின்று சீதை பார்க்குற மாதிரியான ஒரு காட்சியை கம்பர் வந்து வச்சிருப்பாரு. அப்போ முன்னாடி முனிவர் போறாரு விஸ்வாமித்திரர், நடுவுல ராமன் போறான், பின்னாடி வந்து லக்ஷ்மணன் வரான். இப்போ இந்த சூழல்ல அங்க மேல இருந்து சீதை பார்க்கறா, கீழே இருந்து ராமன் பார்க்கறான். ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. பார்த்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு காதல் உணர்வு ஏற்படுது. சட்டுன்னு வந்து ராமன் வந்து விலகுறான். என்ன அப்படின்னு கேட்டா, முன்னாடி முனிவர் போயிட்டு இருக்காரு, அவர் பார்த்தாலும் தப்பாயிடும், அது கூட பரவாயில்ல. ஆனா பின்னாடி வர்றது தம்பி. நம்ம இந்த மாதிரி ஒரு காதல் உணர்வோட இருந்தோம்னா தம்பி வந்து எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி அவனை வழி நடத்தணுமே அப்படின்றதுக்காக சட்டுன்னு தன்னுடைய பார்வையை திருப்பிக்கிறதுக்காக திருப்பிறதுக்காக ராமாயணத்துல ஒரு காட்சி உண்டு. அதையெல்லாம் இவங்க படிச்சிருப்பாங்களா, இல்ல தம்பிகளை எப்படி வழி நடத்தணும் அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச அறிவாவது இருக்குமா? இந்த மாதிரி எதுவுமே இல்லாம ஏதோ வாயில வந்ததையெல்லாம் பெண்ணாத்துற மாதிரி. நம்ம சில நேரங்கள்ல குழந்தைங்க எதையோ ஒண்ணு பார்த்துட்டு தூங்கிட்டு திடீர்னு எழுந்து அப்படியே அலறும், கத்தும், அழுவும், எல்லாம் பண்ணும் இல்லையா? அதுக்கு கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாம தான் ஒரு மேடையில நின்று இவர் பேசிக்கிட்டு இருக்கார். இப்ப இவர் வந்து தொடர்ச்சியாக திராவிடத்தை, திராவிட சித்தாந்தத்தை, பெரியாரை எங்கேருந்து புறப்பட்டு வந்தாரோ அந்த இடத்தையே வந்துட்டு இவர் தப்பா வந்து பேசுறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நமக்கு எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சதுன்னா, பாஜகவுடைய பி டீம் அவங்க வந்து வெளிப்படையா பாசிசத்தை பேசுறாங்க, நடைமுறைப்படுத்துறாங்க. இவர் வந்து அதை வந்து ரகசியமா வந்து பண்றாரு. அதனால இவர் வந்து அந்த பாஜகவினுடைய பி டீமா தான் இருக்கணும். திராவிட கட்சிகளுக்கு விழக்கூடிய ஓட்டுகளை வந்து பிரிக்கக்கூடிய வேலையை தான் இவர் பார்க்கிறார் அப்படின்றது நம்ம முதல்ல இருந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அதுக்கு தான் அவர் இன்னும் வலு சேர்க்கிறார். இந்த மாதிரி பேசி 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 திராவிட கட்சிகள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனா அது ஒரு நாளும் நடக்காது. இன்னைக்கு வந்து மக்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கும் நாற்பது ஜெயிக்க வச்சா இருக்காங்க அப்படின்னா அப்போ அந்த சித்தாந்தத்தின் மேல அவங்க வச்சிருக்கிற நம்பிக்கை. எப்பவுமே மக்களுக்கு வந்து ஆளுங்கட்சியின் மேல சில அதிருப்திகள் அப்படின்றது இருக்கதான் செய்யும். விலைவாசி உயர்வு, அப்புறம் மின் கட்டண உயர்வு, இந்த மாதிரி சில அதிருப்திகள் உண்டு. ஆனா அதை தாண்டி நாற்பதுக்கும் நாற்பது ஜெயிச்சிருக்காங்கன்னா என்ன காரணம்? சித்தாந்தம் தானே. அப்போ இந்த திராவிடம் தானே நமக்கு வந்து ஒரு படிப்பு கொடுத்துருக்கு. இப்போ அமெரிக்காவுல கீர்த்தி ஜெயராஜ்னு ஒருத்தர் வந்து இருக்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திராவிடம் தான் வந்து கொண்டு வந்தது எல்லாருக்கும் கல்வி. அந்த படிப்பை படிச்சதுனால தான் நான் இன்னைக்கு வந்து அமெரிக்காவில் இருக்கிறேன். அதனால நான் என்ன செய்யறேன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு, அந்த தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்கள வந்து கை தூக்கி விடுற வேலையை நான் பார்க்கறேன் அப்படின்னு சொல்றார். அப்போ இது பாருங்க, ஒரு சங்கிலி தொடர். கல்வியால தான் ஒரு சமூகத்தை முன்னேற்றம் செய்ய வைக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல கோட்பாட்டை வந்து திராவிடம் கையில எடுத்திருக்கு. இப்போ இவர் வந்துட்டு இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் பண்றதுனால யார் கேட்க போறாங்க? சில பேர் வந்துட்டு மனசளவுல ரொம்ப பலவீனப்பட்டவங்களா இருப்பாங்க இல்லையா தம்பிகள்ல. அந்த மாதிரி தம்பிகள் இவர் அப்படியே ஆவேசமா பேசின உடனே ஐயோ அருள் வந்து இறங்கிடுச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சு அங்க போய் விழுந்து கிடக்குறாங்க. ஆனா உண்மை நிலவரம் என்ன? திருச்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க? இங்க வந்துட்டு வளசரம் பக்கத்துல வந்துட்டு தலைமை அலுவலகம் இருக்கு, ஆனா அந்த தலைமை அலுவலகம் யாருடைய பேர்ல பதிவாயிருக்கு? அதை வந்துட்டு இது ஒரு தலைமை அலுவலகம் பொதுவான ஒரு இடம் அப்படின்னா கட்சியின் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்களா, தனிப்பட்ட ஒரு நபரின் பேர்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்களா அப்படின்னு பார்த்தா கட்சியின் பேர்ல ரிஜிஸ்டர் ஆகல. ஒரு தனிநபர் பேர்ல அந்த இடம் இருக்கு அப்படின்னா அப்படின்னா அது அலுவலகமா? அது அது தனிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட நபருடைய சொத்து. அந்த சொத்துல போய் அவங்க வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க போல இருக்கு. இந்த அளவுக்கு தான் அந்த நாம் தமிழர் கட்சி வந்து இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளே இந்த மாதிரி வெளியில வந்து சொல்லும் பொழுது அப்போ அங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதுலயும் அவங்க ரொம்ப வருத்தத்தோடு சொல்றாங்க என்னன்னா, எங்களுடைய உடல், பொருள், ஆவி, இன்னைக்கு இருக்கிற சொத்து எல்லாத்தையும் நாங்க கொடுத்துட்டோம். திடீர்னு வந்து கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே தம்பிங்க எல்லாரும் வசூல் பண்ணி அமுச்சு வச்சிருவாங்களாம். திடீர்னு வேற ஏதாவது ஒண்ணு சொன்னா அதுக்கும் பண்ணிடுவாங்களாம். இந்த மாதிரி எல்லாம் அனுப்பி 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 கடைசியில இன்னைக்கு பூஜ்ஜியம் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ மறுபடியும் வாழ்க்கையை முதல்ல இருந்து தொடங்கணும். அந்த நிலைமைக்கு இப்போ ஏற்கனவே இருந்த தம்பிகள் வந்தாச்சு. இப்போ புதுசா வந்து இருக்கிறாங்க பாருங்க தம்பிங்க, அவங்களுக்கு இன்னும் தலைக்கால் புரியல.
எது சரி எது தப்புன்னு தெரியல. இந்த ஓங்கி கத்துன உடனே இதான் உண்மை போல இருக்கே அப்படின்னு நினைச்சு புறப்பட்டு வரான். அதனால தொடர்ச்சியாக ஒரு தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களை மனசாட்சியே இல்லாம மடைமாற்றம் செய்யறோமே அப்படின்ற கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம இந்த மாதிரி பேசுறது அப்படின்றது ரொம்ப பெரிய மோசமான ஒரு போக்கு. ஒரு அரசியல்ல, பொதுவா அரசியல்ல சகஜம் அப்படின்னுவாங்க, அரசியல்ல அரசியல் இருக்கும். ஆனா இவர் அரசியல்லையும் ரொம்ப மோசமான இழிவான ஒரு அரசியல் பண்றது அப்படின்றது ஏத்துக்கவே முடியல. இன்னொரு பக்கம் பேசுறாரு திராவிடம், அப்புறம் தனி தமிழ்நாடு, இந்த மாதிரி நிறைய ஏற்கனவே தனி தமிழ்நாடுன்னு பேசிதான் நிறைய ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகி இருக்கிறோம். கடைசியா பேரறிஞர் அண்ணா சொல்லும் போது கூட இருக்கு நமக்கு, மறுபடியும் வேணா பேசிக்கலாம், ஐயா பெரியார் தான் வந்து தனி தமிழ்நாடு அப்படின்னு கொண்டு வரார். ஆனா அவரே முதல்ல மற்ற கட்டமைப்புகள்லாம் வரட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கும் பொழுது இவர் வந்துட்டு இருக்கிறவங்களுடைய உணர்வுகளை உணர்ச்சிகளை வந்து தூண்டுற மாதிரியான, அதுலயும் இளைஞர்கள்லாம் ஒரு உணர்ச்சியை தூண்டிட்டீங்கன்னா அவங்க பாட்டுக்கு அப்படியே போய்கிட்டு இருப்பாங்க, ஒரு மாடு போகும் இல்லையா அந்த மாதிரி, அந்த மாதிரியான வேலைகளைத்தான் இவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரே தவிர இதுல யாரையுமே அறிவார்ந்த தளத்துல இவர் வழி நடத்தவே இல்லை. திடீர்னு என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மீனவர்கள் இலங்கை பகுதியில மீன் பிடிக்க போகும் பொழுது அந்த இலங்கை இராணுவத்தால பிடிக்கப்படும் பொழுது இலங்கை இராணுவம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழர்கள் வந்துட்டு பிடிபட்டனர் அப்படின்னு சொல்லுதா, இல்ல இந்தியால வந்துட்டு ஒரு செய்தி வருது என்ன அப்படின்னா தமிழர்கள் வந்துட்டு பிடிபட்டார்கள், தமிழ் மீனவர்கள் வந்து பிடிபட்டார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வருது. இதை வந்துட்டு ஒரு விமர்சனமா வைக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், இப்போ ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னும் பொழுது அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மாநிலத்தில இருந்து பிரச்சனைன்னு சொல்லுவாங்களா, அந்த நாட்டோட பிரச்சனைன்னு சொல்லுவாங்களா? ஒரு நாடுல இருந்து இன்னொரு நாடுன்னு பார்க்கும் பொழுது பொதுவாக ஒரு நாடு, இப்போ இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய மீனவர்களை நாங்க பிடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னு தான் பொதுவா வரும். அதுக்கப்புறமா ஒரு மாநிலத்துக்குள்ள செய்தி வாசிக்கும் போது எப்படி வரும், தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் பிடிபட்டனர் அப்படின்னு தானே வரும். இந்த குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாம இதை கூட புரிஞ்சுக்க முடியாம இந்த மாதிரி இந்தியாவுல வந்துட்டு தமிழ்நாட்டு மீனவர்கள்னு சொல்லிட்டாங்க, அப்போ இந்திய தேச நம்ம தமிழ்நாடு வந்து இந்தியாவுல இல்லையா அப்படின்னு கேட்கறதெல்லாம் எங்க போய் முட்டிக்கிறதுனே தெரியல. அப்புறம் இன்னொரு ஒண்ணு இந்த திருச்சி நிர்வாகிகள் சொன்னாங்க, என்ன அப்படின்னா இலங்கையில மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை. ஒருவேளை அதாவது காலையில ஒரு பதினோரு மணி மாதிரி சாப்பிட்டுட்டு அப்புறம் நாலு மணி மாதிரி சாப்பிட்டு அதோட நிறுத்திட்டாங்க, அவ்வளவுதான். ஏன்னா விலைவாசி அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு. இப்போ இந்த சூழல்ல இவர் என்ன அறைகூவல் விடுறாரு தன்னுடைய தம்பிகள் கிட்ட, நம்ம அங்க உணவுப் பொருள் அனுப்பணும் சரின்னு முழுக்க திரட்டுறாங்க. திரட்டி டன் டன் கணக்குல வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து தலைமை அலுவலகத்துல இறக்கியாச்சு. அந்த இறக்குன அரிசியிலையோ பருப்புலையோ எண்ணெயிலையோ ஒரு கைப்பிடி அளவாவது இலங்கைக்கு போச்சா அப்படின்னு கேட்டா இல்லை. ஏன் போகல? யோசிச்சு பாருங்க. ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து நீங்க பொருள் அனுப்பணும்னா ஒரு மாநிலத்தில இருந்து அனுப்ப முடியுமா? குறைந்தபட்ச அறிவு அது. மத்திய அரசு, ஒன்றிய அரசு தான் அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் ஒரு தனியாக வந்து பேசி பேச்சுவார்த்தை நடத்தி நாங்க இந்த மாதிரி அனுப்ப போறோம், அதை நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு அவங்க ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அனுப்ப முடியும். அதை விட்டுட்டு நான் பாட்டுக்கு தமிழ்நாட்டுல வந்து திரட்டிட்டேன், டன் கணக்குல நான் வச்சிருக்கிறேன், நான் அனுப்புவேன் அப்படின்னா என்ன நடக்கும்? இதை கூட புரியாம தம்பிகளுக்கெல்லாம் ஒரு அறைகூவல் விடுத்து அவங்கெல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இவர் என்ன கட்சியை நடத்துறாரா அல்லது இளைஞர்களை வந்து திசை திருப்புறாரா? இன்னைக்கு வந்துட்டு பாசிசம் போன்ற கொள்கைகள் உள்ள நுழையறதுக்காக இவர் பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரா? திராவிடத்தால வந்துட்டு நாங்க என்ன சாதிச்சோம் அப்படின்னு சொல்லி நன்றி கெட்டத்தனமாக பேசுறதை தான் இவர் வந்து இன்னைக்கு தொழிலா வந்து வச்சிருக்காரு. இவ்வளோ ஆவேசமா பேசுறார் இல்லையா? இப்போ முதன்மையான குற்றச்சாட்டு என்னன்னா, கலைஞர் அவர்களுடைய சிலைகள் கூட உடைக்கக்கூடிய நாள் வந்து வெகு தொலைவில் இல்லை, சீக்கிரமா வந்துட்டு வருது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா முஜிபுர் ரஹ்மான்னு சொல்லக்கூடிய ஒருத்தருடைய, அவர் வந்து தேச அந்த தனிப்பட்ட தேசத்தினுடைய விடுதலைக்காக பாடுபட்டவர். அவருடைய சிலையே உடஞ்சிடுச்சு அப்படின்னா, உடைச்சிட்டாங்க அப்படின்னா இப்போ இந்த சிலைகள்லாம் எம்மாத்திரம் அப்படின்றார். இப்போ இதற்கு வந்து நிச்சயமாக அவர் மேல வழக்கு பாய்வதற்கான எல்லா சாத்தியங்களும் இருக்கு. இப்போ இவர் மேல வழக்கு பதிவு செஞ்சா என்ன சொல்ல போறாரு? உடனடியா என்ன பண்ணுவாருன்னா அப்படியே பெருசா அஷ்டாங்கமா விழுந்து மன்னிப்பு அப்படின்றதான் கேட்க போறாரு. நான் அப்படி சொல்ல வரல, நான் இப்படியா சொல்ல வந்தேன் அப்படின்னு மாத்தி தான் பேச போறாரு தவிர இவருடைய மான உணர்ச்சி என்ன, இவருடைய வீர உணர்ச்சி என்ன அப்படின்றது இந்த புதுசா வரக்கூடிய தம்பிகளுக்கு புரியலையே அப்படின்றதுதான் என்னுடைய ரொம்ப வந்துட்டு ஒரு ஆதங்கமா இருக்கு. ஏன்னா இளைஞர்கள் வந்து சட்டுன்னு வந்து புரிந்துக்க புரிஞ்சுக்கிற வந்து ஒரு தன்மை பெற்றவர்கள். ஆனா அவங்கள இந்த அளவுக்கு வந்து ஒரு மூளை செலவை செஞ்சு அவங்கள வந்துட்டு ஒரு மாட்டு மந்த மாதிரி ஆட்டு மந்த மாதிரி கூட்டிட்டு போறது அப்படின்றது என்னால ஏத்துக்கவே முடியல. இப்போ கலைஞருடைய சிலை உடையணும் அப்படின்னா அப்போ அதன் வழியா இவர் என்ன சொல்ல வர்றாரு? அப்போ திராவிடம் ஒழிஞ்சு போகணும். திராவிடம் ஒழிஞ்சு போயிட்டா அப்புறம் வேற என்ன வரப்போகுது? தமிழ்நாட்டுல திராவிடம் இல்லை அப்படின்னா நீங்க இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்களை எல்லாம் எடுத்து பாருங்க, அவங்களுடைய பேருக்கு பின்னாடி சாதி அப்படின்றது இருக்கு. இன்னைக்கு நம்ம ஜிஇஆர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது பிளஸ் டூ முடிச்சுட்டு கல்லூரிகள்ல சேரக்கூடிய அந்த மாணவர்களினுடைய சதவிகிதம் எத்தனை அப்படின்னா மற்ற இடத்துல இருபதுன்றாங்க, பத்துன்றாங்க, எட்டுன்றாங்க, இந்த மாதிரி. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐம்பது சதவீதத்தை தாண்டி இருக்கு. நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய நூறு சதவீதம் லிட்ரஸின்னு எழுத்தறிவு பெற்ற மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவுல கூட அந்த அளவுக்கு இல்லை. அப்போ கல்வி ரீதியா நம்ம ஜெயிச்சுட்டு வரோம்.
அப்புறம் சாதி ரீதியாக இந்த சாதி மாதிரியான நிலைப்பாடுகளை நம்ம பார்க்கறது இல்லை. இப்போ நீங்க யாருன்றது எனக்கு தெரியாது, நான் யாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. ஆனா வேறு மாநிலங்கள்ல போனீங்கன்னா அந்த மாதிரி உங்களால கலந்து பழக முடியுமா அப்படின்னு கேட்டா பெரிய கேள்விக்குறிதான். அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்கும் பொழுது அந்த திராவிடத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றாருன்னா அப்போ இவருடைய மனநிலை என்ன? சாதி வச்சு கூறு போடணுமா? அப்போ படிப்பறிவு இல்லாம மக்களை வந்துட்டு பின்தங்க வைக்கணுமா? பாசிசத்தை கொண்டு வந்து சேர்க்கணுமா? இதுதான் இவருடைய அஜெண்டாவா? இதுக்காகத்தான் இவர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரா? இதுக்காகத்தான் இவர் அங்கேருந்து வெளியில இருந்து வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காரா? பணத்தை வாங்கிட்டு இருக்கிறாரா? அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் நமக்கு வருது. அப்படி ஒரு அறச்சீற்றம் தான் வந்து நமக்கு வருது. அப்போ கலைஞருடைய சிலையை உடைக்கணும் அப்படின்னு சொன்னா அப்போ என்ன இவருடைய நோக்கம்? அப்போ எதுக்காக இந்த மாதிரி பேசுறார்? அப்போ ஒட்டுமொத்தமாக திராவிட கட்சிகளை ஒழிச்சிட்டு பாசிசத்தை கொண்டு வந்து நிறுவனம் அப்படின்றதுதான் இவருடைய மூளைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இவர் இந்த மாதிரி பேசுறாரே தவிர மற்றபடி இதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது. என்னமோ அப்படியே கொள்கை அப்படின்னு சொன்னா கொள்ற கை அப்படின்னு இப்படி எல்லாம் காட்டுறாரு. அப்படி ஊழல் மலிந்த தேசமாக இருந்தால் இந்நேரம் மெட்ரோவுக்கு வந்துட்டு இன்னும் ஒன்றிய அரசு எந்த விதமான நிதியும் கொடுக்கல. அப்போ இங்க வந்துட்டு அந்த மெட்ரோ வேலைகள் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு யார் பொறுப்பேற்பாங்க? அந்த அளவுக்கு ஊழல் மலிந்து மலிந்திருந்தால் இந்த மெட்ரோ திட்டங்கள்லாம் நடக்குமா? இந்த மாதிரி அடிப்படை அறிவு கூட இல்லாமல் ஒரு இளைஞர்களை வந்து இந்த மாதிரி வழி நடத்துறோமே அப்படின்ற குறைந்தபட்ச மனிதாபிமானம் கூட இல்லாம பேசுறாங்க. இப்ப இவ்வளோ பேசுறாரு இல்லையா, தனித்தமிழ், தமிழ்நாட்டுல தமிழந்தான் ஆளணும், தமிழை தவிர வேற எதையும் படிக்க கூடாதுன்னு. இவர் ஏன் அப்போ தெலுங்கு மொழி பேசக்கூடிய ஒரு பெண்ணை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு? ஏன் இந்த நாட்டுல தமிழர்களை தமிழச்சியே இல்லையா? தமிழச்சி எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா? தமிழச்சி யாரும் இவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? அது வேணா உண்மையா இருக்கலாம், அதுக்காக வேணா இவர் அந்த மாதிரி கல்யாணம் பண்ணியிருக்கலாம். எத்தனை பெண்களை வந்துட்டு இவர் ஏமாத்தி இருக்கிறார் அப்படின்றத எல்லாம் பார்க்கும் பொழுது இவரெல்லாம் இந்த மாதிரி பொதுவெளிகள்ல வந்து பேசலாமா? அவர் கொஞ்சமாவது ஒரு மான உணர்ச்சியோட நடந்துக்கணும் அப்படின்றதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
இப்போ உணர்ச்சி பொங்க மேடைகளில் பேசினாலுமே கூட அதில் நிறைய விஷயங்கள்னு பார்த்தோன்னா திராவிட கட்சிகளை குறிப்பிட்டு தான் அவர் பேசுறதை பார்க்குறோம். அது திராவிட கட்சிகளில் சிலதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே பணம் கொடுத்து ஓட்டை வாங்கிடுறாங்க, எங் நாங்களாம் வந்து ஓட்டு எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விழுது, ஏன் நாங்கள் இந்த மாதிரிலாம் பணம் கொடுத்துலாம் வாங்குறது இல்லைங்கிற அளவுக்கு பேசுகிறாரு ஒரு பக்கம், அதை பார்க்க முடியுது.
ம்
இன்னொன்று வந்து என்னென்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டால் வந்து இலவச கல்வி ஆக்கிடுவோம், ஆரம்ப கல்வியிலேருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் வந்து நாங்கள் இலவசம் பண்ணிடுவோம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுகிறத வந்து பார்க்க முடியுது.
ம்
இதெல்லாம் எப்படி மேம் பார்க்குறீங்க?
இப்போ கூட நமக்கு அரசு சார்ந்த பள்ளிகள்லாம் இருக்கே, அரசு சார்ந்த நிறுவனங்கள் எல்லாம் இலவசமான கல்வி தானே. பன்னெண்டு வரைக்கும் கட்டாய கல்வி அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறமா அவங்க போறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய்லாம் கொடுத்து பையனாகட்டும் பெண்ணாகட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவங்கள ஊக்குவிச்சு படிக்க வைக்கிறோம். அப்புறம் இவர் என்ன கிழிக்க போறாருன்னு எனக்கு தெரியல. இப்ப இவங்களுடைய பிள்ளைகள் எந்த பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறாங்க? மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்க. அரசு அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்காரா? அப்ப அரசாங்கம் ந- நடத்தக்கூடிய அந்த சமச்சீர் கல்வியில அவங்க படிக்கிறாங்களா? அந்த பிள்ளைகளுக்கு முதல்ல தமிழ் சொல்லி கொடுக்குறாரா? இந்த மாதிரி எந்த கேள்விக்குமே பதிலே கிடையாது. ஆனா இவர் என்ன பேசுறாரு அப்படின்னு சொன்னா, இங்க வந்துட்டு நாங்க வந்துட்டோம் அப்படின்னா இலவச கல்வி கொடுப்போம். முதல்ல உங்களால வர முடியுதா? இவ்வளோ நாள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இப்பதான் வந்துட்டு மாநில தகுதியே உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப இந்த சூழல்ல ஏன் இத்தனை நாள் உங்களை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கல? யோசிச்சு பாருங்க. குறைந்தபட்சம் எங்கேயாவது வந்திருக்கணும் இல்லையா? எத்தனையோ நாற்பதுக்கும் நாற்பது நிக்க வச்சிங்க, ஏதாவது ஒரு இடத்துலயாவது ரொம்ப டஃப்பாக வந்து வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே இல்லை. அப்போ மக்கள் உங்க மேல இருக்கிற நம்பிக்கையை இழந்துட்டாங்க. இல்ல நீங்க எதுவும் செய்ய மாட்டீங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர அங்க வந்துட்டு பணத்தை கொடுத்துட்டு ஓட்டை வாங்குறாங்க அப்படின்னா அப்ப நீங்க அதுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்துங்களேன் பார்க்கலாம். அங்க உண்மையிலேயே அந்த மாதிரி பணம் கொடுத்து தான் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா அதை நீங்க வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க, அதை நீதிக்கு முன்னாடி நிறுத்துங்க. நீதிக்கு முன்னாடி எல்லாரும் சமம் தானே, நீதித்துறையில கொண்டு வந்து கொடுங்க, எல்லாருக்கும் தண்டனையை வாங்கி கொடுங்க. அதையெல்லாம் விட்டுட்டு அங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்க, உங்களால ஜெயிக்க முடியல, ஜெயிக்க முடியாததுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நான் என்ன கேட்கிறேன், திராவிடம் வந்து இந்த மாதிரி ஊழல் நிறைஞ்சதா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஆனால் அந்த திராவிட சித்தாந்தத்தை தேடி இன்னைக்கு புதுசா கட்சி தொடங்கி இருக்கிறார், தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி. அதனுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்திருக்கிறார்னா என்ன காரணம்? இப்போ ஐயா பெரியார் அவர்களினுடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு, சமூக நீதி நாள் அப்படின்னு அரசாங்கம் வந்து அறிவிச்சாச்சு. அந்த செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு பெரியார் திடல்ல ஒரு பெரிய கோலாகலமான கருத்தரங்கம், மட் பல்வேறு நிகழ்ச்சிகள் இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல புதுசா கட்சி தொடங்கிய இவர் நடிகர் விஜய் அவர்கள் அங்க வர வேண்டிய அவசியம் என்ன? அப்போ நானும் திராவிடம் தான், எனக்கும் திராவிடம் தான் சித்தாந்தம், நானும் திராவிட கொள்கையோட தான் வாழ போறேன், என் என்னுடைய கட்சியும் அதை சார்ந்துதான் இயங்க போகுது அப்படின்றதுதானே அவர் வந்து சொல்லிட்டு இருக்கார். அப்புறம் இவர் ஏன் வந்துட்டு தேவையில்லாம பேசிட்டு இருக்கார்? அந்த தம்பிக்கு புரிஞ்சிருக்கு, இந்த அண்ணனுக்கு புரியலையா? இப்போ வந்த தம்பியே படிச்சுக்கிட்டாரு, எப்பயோ இருக்கிற அண்ணனுக்கு ஏன் இன்னும் அந்த படிப்பு வரல அப்படின்றது என்னால புரிஞ்சிக்கவே முடியல. அதனால இவர் பேசக்கூடிய பேச்சு எல்லாமே எந்த கொள்கையும் இல்லாமல் யாரோ ஒருவருக்காக இவர் வந்துட்டு ஒரு பகடக்காயாக வந்து பய பயன்படுத்தப்படுறார். அங்க வந்துட்டு பணம் கொடுக்குற காசுக்கு நல்லா கூவிட்டாண்டா அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இவர் பண்றாரே தவிர மற்றபடி இங்க கொள்கையோ கோட்பாடோ எதுவுமே கிடையாது. அவ்வளோ இருந்ததுன்னா அந்த கட்சிக்காக உழைக்கக்கூடிய தன்னுடைய எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய காளியம்மாளை அந்த அளவுக்கு பேசுவாரா?
இவங்களே பிசுறுன்னு வாங்கலாம், அப்புறம் உசுருன்னு வாங்கலாம், அப்புறம் இன்னொரு நாள் வேற எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. அப்போ த இந்த கட்சிக்காக இவ்வளவு தூரம் வந்து உண்மையோடையும் நேர்மையோடையும் கொள்கையோடையும் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை நீங்க வந்து பிசிறு அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்போ உங்களுடைய அறிவுல என்ன இருக்கு? அப்போ நீங்க வந்து உங்களுக்குள்ள உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களையே நீங்க வளர விட மாட்டீங்க அப்படின்னா அப்புறம் நீங்க வந்துட்டு எல்லாத்துலயும் ஐம்பது சதவீதம் கொடுப்பேன், நான் வந்துட்டு கல்வியை வந்து சொல்லுவேன், இலவசமா பண்ணுவேன் அப்படின்னா அதெல்லாம் எப்படி நாங்க நம்புறது? உங்களை நம்பி விஜயலட்சுமின்னு ஒரு நடிகை வந்தாங்க இல்லையா, அந்த நடிகைக்கு என்ன நடந்தது? அவங்க பேசுறது எல்லாமே தப்பு, எல்லாமே பொய்ன்னா மறுபடியும் மறுபடியும் அவங்க ஏன் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க? அப்போ அவங்க பேசுறது பொய் அப்படின்னா நீங்க ஏன் அதை இன்னும் நிரூபிக்கல? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலே கிடையாது. ஆனால் இந்த இளைய தலைமுறை அப்படி என்ன வசியம் பண்ணாருன்னு தெரியல, அவர் பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய வாழ்நாளை, தன்னுடைய அழகான எதிர்காலத்தை இந்த அளவுக்கு தொலைச்சிட்டாங்களே அப்படின்றதான் எனக்கு ரொம்ப பெரிய ஆதங்கமா இருக்கு. அதனால இவர் இனிமேலாவது கொஞ்சம் மனசாட்சியோட நடந்துக்கிட்டாரு அப்படின்னா இனிமேல் இருக்கக்கூடிய வாழ்க்கை கொஞ்சம் பாதுகாப்பான வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
தமிழக வெற்றி கழகமே வந்து நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் போகும்பொழுது தம்பி வந்தா நான் வந்து சேர்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை இவர் வந்து சொல்லியிருந்தாரு.
ம்
இப்போ அது இல்லைங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போறதை பார்க்க முடியுது. அது பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய பெரும்பான்மை என்ன, தனித்த பெரும்பான்மையை காட்டணும், தன்னை வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு இருக்காரு. அந்த சூழல்ல இவரோட வந்து சேருவாரா? நிச்சயமா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம விஜயகாந்த் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அவர் ஆரம்பத்துல வந்து தனியா தான் நின்று இருக்காரு. அதனால கூட்டணி அப்படின்றது இன்னைக்கு வந்து நமக்கு தேவைப்படலை. ஏன்னா நம்ம வந்து நின்னோம் அப்படின்னா அப்படியே மக்கள் வந்து திரளும் பொழுது அது ஓட்டா மாறிடும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதனால அதனால தன்னுடைய வெற்றி என்ன, தன்னுடைய செல்வாக்கு என்ன அப்படின்றத காட்டணும் அப்படின்னு இருக்கக்கூடிய சூழல்ல இவரோட வந்து சேருவாங்களா? இப்போ இவங்களுக்கான ஓட்டு சதவீதம் என்ன யோசிச்சு பாருங்களேன். ரெண்டு இலக்கத்துல கூட இன்னும் வரல. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஓட்டு சதவீதத்தை நம்பி அவங்களோட வந்து சேருவாங்களா? யாராவது அறிவு இருக்கிறவன், யோசிக்கக்கூடியவன் இந்த மாதிரி வந்து சேருவாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக சேரவே மாட்டாங்க. ஆனா இவர் தான் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, நம்ம தம்பி தம்பின்னு சொன்னா நம்ம தம்பி வந்து நம்மளை நோக்கி வருவான் அப்படின்னு. ஆனா அவர் ஏற்கனவே ஒரு பெரிய லாங் டிரைவ் ஒண்ணு போனாங்க இல்லையா ஒரு கார்ல, அப்பவே வந்து அவர் சொல்லிட்டாரு இல்ல அப்படின்ட்டு. ஆனா இவர் வந்துட்டு இன்னும் அந்த இந்த நாங்க ஜன்னலை திறந்து வச்சிருக்கிறோம், கதவை திறந்து வச்சிருக்கோம் அப்படின்னு பேசுனாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர் காத்துட்டு இருக்கிறார், வந்துருவாரு தம்பி வந்துருவாருன்னு. ஆனா அவர் இந்த மாதிரி வர்ற மாதிரியே இல்லை. இவர் இந்த மாதிரி ஒரு அடி போடுறாரு அப்படின்றதுனால்தான் திமுக அரசாங்கம், தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் நீட் தேர்வை எதிர்த்து போராட்டம் நடத்தும் பொழுது அந்த போராட்டம் வந்து சரியானது அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்தார் இல்லையா, அந்த அறிக்கை எதுக்காகன்னு நினைக்கிறீங்க? நான் இது ஏற்கனவே பதிவு பண்ணதுதான்.
ஏன் அந்த அறிக்கையை வந்துட்டு நடிகர் விஜய் அவர்கள் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, நான் வந்து திராவிடம் பக்கம் தான் நிக்கிறேன், என்னை சும்மா வந்து கூப்பிட்டு தொல்லை பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு சமிக்ஞையை நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கறதுக்காகத்தான் அவர் இந்த மாதிரி வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாரு. இப்போ இன்னும் வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. பெரியார் திடலுக்கு வந்ததுக்கு அப்புறமா இன்னும் வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. நான் வந்து திராவிட சித்தாந்தம், ஏன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு ஒரு இது வாசகத்தை வச்சிருக்காரு. திருக்குறள் வாசகத்தை வந்து தன்னுடைய கட்சிக்கான வாசகமா வச்சிருக்கார். அப்போ சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வுகளை வந்து அவர் விரும்பல. அதனால எப்படி எடுத்தாலும் அவர்களுடைய சித்தாந்தம், அவர் பயணப்படக்கூடிய அந்த பாதை எல்லாமே திராவிடத்தை நோக்கித்தான் இருக்கு. அதனால இவர் பேசக்கூடிய திராவிட எதிர்ப்பு அப்படின்றது நிச்சயமாக விஜய்க்கு வந்துட்டு பிடிக்கவே பிடிக்காது. அதனால அவரோட ஒரு நாளும் சேர மாட்டார். இவர் தான் வந்துட்டு என்னமோ அவர் வந்தா இவரை சேர்த்துக்கலாம் அப்படின்றாரு. அவர் எங்க வர போறாரு? பேச, அதாவது நம்ம இதுல பழமொழியா சொல்லுவாங்க வீட்டுல எல்லாம், கேட்கறதே பிச்சை, இதுல வேற அதிகார பிச்சையா அப்படின்னு. அதனால இவர் கேட்கறதே இப்படிதான். ஆனா அதுலயும் அவர் வந்தா இவர் சேர்த்துப்பாராம். என்னமோ அவர் அப்படியே வெளியில தெருவுல நின்னு காத்துட்டு இருக்கிற மாதிரி, ஐயா என்ன சேர்த்துக்கோங்க அண்ணா என்ன சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ற மாதிரியும், இவர் வந்துட்டு ஆ சரி நான் பாக்குறேன் ஆ பாக்குறேன் அப்படின்னு சொல்ற மாதிரியுமே பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா அந்த மாதிரி எந்த காட்சியுமே அங்க இல்லை. இந்த குப்புற விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலன்னுவாங்க இல்லையா, அந்த குரூப் தான் இந்த குரூப். அதனால இவரை நோக்கி யாருமே வரல. அதனால கூட்டணி அப்படின்றதுக்கு வந்துட்டு ஒண்ணுமே இல்லை. அதனால இவர் தன்னைத்தானே அதுலயும் கட்சியில இருக்கிறவங்களையெல்லாம் இறக்கிட்டு அவங்கள வந்துட்டு வேற மாதிரியா பேசிட்டு இனிமேல் எப்படி வந்து கட்சி நடத்த போறாரு, கட்சி இனிமேல் எப்படி இருக்க போகுது, ஏன்னா கட்சிக்குள்ளேயே சலசலப்பு உண்டாயிடுச்சு. எத்தனையோ தம்பிங்கள்லாம் அங்க இருந்து கிளம்பி வந்து எக்ஸ் பிரதர்ஸ் அப்படின்னே ஒண்ணு வந்து தொடங்கிட்டாங்க, முன்னாள் தம்பிகள் அப்படின்னு சொல்லி. அதனால இவருக்கு இனிமேல் எதிர்காலமே இல்லை. ஒருவேளை விஜய் பக்கத்துல போய் நின்று நம்ம ஏதாவது அங்க இருக்கக்கூடிய சாயத்தை பூசிக்கலாமா, அங்க இருக்கக்கூடிய அந்த ஒளியை வந்து நம்ம வாங்கிக்கலாமா, அந்த லைட்டு நம்ம மேல விழுந்துடாதா அப்படின்னு பாக்குறாரு. ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை.
பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.